ஹாய் கைஸ், உங்கள் GMS tamizha. இன்னைக்கு வந்து என்ன பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இந்த தேமுதிக வந்து கூட்டணி வந்து யாரை பக்கம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மாசமா வந்து மிகப்பெரிய ஒரு விவாத மேடையாக கொண்டு வந்தாங்க நினைக்கிறேன். ஏன்னா வந்து தேமுதிக எப்படி போகும், தேமுதிக எப்படி நிற்குவாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து தேமுதிக வந்து திமுக கூட வந்து கூட்டணி போறதுனால வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசப்படணும். ஏன்னா வந்து பழைய நினைவுகளை வந்து நினைவுபடுத்த வேணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் தேமுதிகவுக்கு திமுக கூட்டணி வேணுமா வேணாமா அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக வந்து பேசப்படலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால வந்து GMS tamizha வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு வந்து கொடுங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எந்த நிறை குறை எது இருந்தாலும் கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, அதை வந்து திருத்திக்கலாம். அப்கமிங்ல வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கலை பற்றி நம்ம நிறைய வீடியோ நம்ம சேனல் வரும். அதே மாதிரி டாக்குமெண்ட்ரி நிறைய சேனல் நம்ம வந்து வீடியோ வந்து போட்டுட்டு இருக்கோம். ஃப்ரீயாக இருக்க டைம்ல பாருங்க. இப்போ தேமுதிக கூட்டணி அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேர் விஷயங்கள் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, தேமுதிக வந்து கடைசி டைம்ல தான் அப்பா அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் விமர்சகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேமுதிக பொட்டி வாங்குது பொட்டி வாங்குது பேரம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால வந்து பயங்கரமா பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. சரி, இருந்தாலும் இருக்கட்டும், என்னத்தான் பேச வராங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா பட் வந்து இப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னா, தேமுதிக வந்து திமுக கூட கூட்டணியில போனதால வந்து ஒரு சில பேருக்கு வருத்தம் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து வருத்தம் இல்லாம இருக்கலாம். ஆனா பட் வந்து பழைய நினைவுகளை வந்து நம்ம நினைப்படுத்துறோம். அதுக்கு முன்னாடி வந்து தேமுதிகவுக்கு வந்து திமுக போனால என்ன பலன் அப்படின்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துல வந்து அதிமுக ஆகட்டும் விஜய் அவர்களாகட்டும் கூட்டணி உள்ள போனாங்கன்னா, ஒண்ணு சேர்ந்து இருக்குந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து கொஞ்சம் இது ரொம்ப சிரமமா தான் இருக்கு. ஏன்னா வந்து உங்களுக்கே தெரியும், அவங்களோட அதிமுகவோட ஒற்றுமை கொஞ்சம் பலவீனம் அடைந்ததுனால வந்து இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறாங்க. அவங்க வந்து ஒற்றுமையா இருந்தாலும் கண்டிப்பா வந்து அதிமுக வீழ்த்துறதுக்கு யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு பலம் வாய்ந்த கட்சியா தான் உருவெடுத்திருக்கு. கூட்டணியில பொறுத்த வரைக்கும் நிறைய கட்சிகள் வந்து கூட்டணி வச்சிருக்காங்க. அந்த கூட்டணியில சில கட்சிகள் வந்து ஆஹ் பிளவு ஏற்படுற நிலைமையில தான் இருக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும், பாமகவும் ரெண்டா உடைஞ்சு வந்து அதிமுக கூட்டணி இருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ வந்து அதிமுக வந்து கூட்டணி வைக்கிறது பெரிய கட்சின்றது வந்து பிஜேபி ஒன்று வந்திருக்குது. பிஜேபி உள்ள வந்திருக்கனால வந்து அவங்களோட ஆளுமை, அவங்க வந்து நிர்வகிக்கிற திறமை தான் கொண்டு வந்து கொண்டு வருவாங்க. அதனால வந்து அவங்க அந்த முயற்சிகளை வந்து மேற்கொள்றாங்க. இருந்தாலும் இப்போ வந்து திமுக கூட தேமுதிக கூட்டணி வச்சிருக்க காரணங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேமுதிக வந்து சமீப காலமா வந்து ஓட்டு வங்கி வந்து குறைஞ்சாலும் அவங்களோட க ரசிகர்கள்ன்றது விஜயகாந்துக்குன்னு ஒரு ரசிகர் இருக்காங்க இல்லையா, அந்த கூட்டம் வந்து அதிகமா ப பரவிட்டே இருக்கு.
தேமுதிக வந்து சமீப காலமா வந்து வெற்றி வாய்ப்பு வந்து குறைவா இருக்கிறனால என்னன்னா, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா உருவெடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்திலையும், நம்ம எந்த கூட்டணியில போனா வெற்றி பெற முடியும், அதுவும் இல்லாம அவங்களுக்கு சா சாதகமா இருக்கணும், நம்மளுக்கும் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த மாதிரி யோசிக்கும் போது என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மா மாவட்ட நிர்வாகி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கலந்து விடுறாங்க. அதை பேசி பேசிட்டு மாநாடு வைக்கிறாங்க. மாநாட்டில் வந்து அறிவிக்கிறாங்க. அந்த அறிவிப்புலேயே வந்து நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கூட்டணி வந்து நம்ம வந்து முந்திரி கோட்டையாட்ட முந்திக்க கூடாது, நம்ம பின்னாடி முடிவு பண்ணலாம் அப்படின்னு விஷயத்த சொன்னாங்க. சரி, எல்லாரும் எல்லாரும் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க தேமுதிக பத்தி, எப்படி இருக்கும், அப்படி போகும், அப்படி போகும்னு சொல்லிட்டு. இப்போ என்னன்னா தேமுதிக வந்து கூட்டணி வச்சாலும் பலங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா வந்து ஒரு பத்து சீட்டு கொடுத்தாங்கன்னா ஏழு இல்ல ஆறு வரைக்கும் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் வந்து சாத்தியக்கூறு வந்து மிக மிக அதிகம். அது மட்டும் இல்லாம கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்துடும். அதுக்கப்புறம் அவங்களும் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அவங்களோட சின்னம் வந்து பறி போகாது. அதனால வந்து இவங்க வந்து கூட்டணி வந்து இருக்கிறாங்க. இப்ப இருக்கிற சூழ்நிலையில வந்து இவங்களுக்கு வந்து இதுதான் வந்து சாதகமா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களோட எண்ணமா இருந்திருக்குது. அதனாலதான் வந்து திமுகவோட வந்து கூட்டணியை போயிருக்காங்க. இந்த திமுக திமுகவோட கூட்டணி போய் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இப்போ வந்து இதுக்கு முன்னாடி வந்து திமுக எதிர்த்துட்டு எப்படா நீங்க வந்து திமுக கூட போகலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்டிருப்பீங்க. அதே மாதிரி என்னென்ன நிகழ்வுகள் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லணும். ஐயா சொல்றதுக்கு முன்னாடி வந்து என்னன்னா, கேப்டனுக்கு வந்து திருமணம் பண்ணி வச்சது கலைஞர். அதுக்கு முன்னாடி கேப்டனே வந்து மறைமுகமாக வந்து ஆஹ் திமுகவுக்கு வந்து வேலை செஞ்சிருக்காரு, பொலிட்டிக்கலே வந்து விஷயம் வந்து செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு நாகரிகம் இருந்து ஒரு பொலிட்டிக்கல் உள்ள வரும்போது திமுக எதிர்த்து வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து பொலிட்டிக்கல் வந்தாரு. அந்த வரக்கால சூழ்நிலையில வந்து அவரோட மண்டபம், அவரோட செல்வாக்கு, அவர் வந்து மீம்ஸ் போடுறது, ட்ரோல் பண்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து செஞ்சாங்க. திமுக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து எப்படியாச்சும் ஒழிச்சு கட்டணும். ஏன்னா வந்து ஒரு காலகட்டத்துல வந்து திமுக கூட்டணிக்கு வரும்னு ஒரு எதிர்பார்த்துட்டு இருக்கிற சூழ்நிலை அவங்க வந்து வராம தனிச்சு நிச்சு மக்கள் கூட்டணியே போனாங்க. அந்த காலகட்டத்துல வந்து தேமுதிகனாலதான் நம்ம வந்து ஒரு எதிர்கட்சி கூட போகாம நிலையில் இருந்தோம் அப்படின்றதுனால வந்து அவங்க வந்து பயங்கரமா மீம்ஸ் போட்டு ட்ரோல் பண்ணி நிறைய விஷயங்கள் செஞ்சாங்க. மறைமுகமா இல்லாம நேர்முகமா நிறைய விஷயங்கள் செஞ்சாங்க. அந்த வேதனையில இருந்தாரு. அதே மாதிரி கேப்டனும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து டைரக்டா பேசுறது அவங்களுக்கு தெரியாம ஒண்ணும் இல்லை. திமுக வந்தாலும் சரி, அதிமுக வந்தாலும் சரி, யார் வந்து மக்களுக்கு வந்து க சரியா வேலை செய்யல, மக்களை வந்து சரியா கவனிச்சுக்கல, அப்படி ஒரு அரசியல்வாதி இருந்தாங்கன்னா அவங்க வந்து டைரக்டா தாக்கி பேசுவாரு. கண்டிப்பா அந்த மாதிரி நிலையில தான் இருந்தார். இந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்துல தேமுதிக வந்து திமுக கூட்டணி போகாது அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம விஜயகாந்த் அவர்கள் வந்து எம்ஜிஆரோட தீவிர தொண்டன் அப்படின்னு தான் சொல்ல வரணும். அந்த அளவுக்கு தொண்டனா இருந்துட்டு நம்மளோட தொண்டனோட கட்சியை வந்து வீழ்த்துறது வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் தொண்டனா வந்து ஏத்துக்க மாட்டான். ஆனா பட் இருந்தாலே கட்சியோட பலவீனமாகட்டும், கட்சி வந்து வளரணும், கட்சி வந்து அடுத்த நிலை கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல வந்து.